ஆதிமூர்த்தி அவன் திறம் நோக்கியே மாதர் மேல் மனம் வைத்தனை தென்புவி மீது தோன்றி அம்மெல்லியலாருடன் காதல் இன்பம் கலந்தனை வாயன என்ற பாட்டு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த திருநந்தனவனத்திலே இந்த கமலினி அணிந்திதை என்று சொல் சொல்லக்கூடிய இரண்டு பெண்களை பார்த்திருக்கிறார். இது சாதாரண காட்சி தானே, பார்த்தோம், ரெண்டு பேரும் நின்னாங்க, அப்படி பார்த்தோம், இதில் என்னங்க இருக்குன்னு நினைத்துக்கிட்டு ஒரு போயிட்டார் சாமி. ஆனால் உள்குவார் உள்கிற்றெல்லாம் உணர்ந்த அரிதி என்று மனதில் நினைத்தாலே தெரியக்கூடிய சுவாமிக்கு தான் தான் இந்த காட்சிக்கே அதிபதி. ஒரு படத்தில் வசனம் வரும் திருவிளையாடல் புராணத்தில் படத்தில், நாடகத்தையே நடிப்பவன் நடத்துவன் நடிக்க முடியுமா அப்பா என்கிறது மாதிரி சாமி தான் அந்த காட்சி நடத்தி கொண்டிருக்கிறாரு. அவருக்கு தெரியாத போயிடுமா இவர் நந்தவனத்தில் அந்த பெண்களை பார்த்துட்டு வந்தது. அவர் சொல்லுகிறார் உள்ள வந்தோடனே, ஆதிமூர்த்தி, ஆதிமூர்த்தினா சாமி, அவன் திறம் நோக்கியே, அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திறத்தை நோக்கினா அவர் செய்து வைத்து செய்துட்டு வந்த காரியம், அந்த பெண்களை இப்படி பார்த்துட்டு வந்தார் இல்லையா, அந்த காரியம் பார்த்தார், அவ்வளோதான். அதுக்குள்ள என்ன சொல்லிட்டாங்க, மாதர் மேல் மனம் வைத்தனை. சும்மா தான் பார்த்தார், அதுக்குள்ள ஆயிரம் பக்கத்துக்கு ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யறது மாதிரி மாதர் மேல் மனம் வைத்தனை. சரி சரி இனிமேலுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள என்ன பண்ணிட்டாரு, தீர்ப்பையும் கொடுத்துட்டாரு. அந்த காலத்து இந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க இது ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதை விசாரிக்கிறதுக்கு கொஞ்ச நாள், அப்புறம் அதை பத்திரிக்கை தாக்கல் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள், அப்புறம் அதை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்ச நாள், விசாரிக்கிறதுக்கு கொஞ்ச நாள், அப்புறம் இவர் கில்ட்டி அப்படின்னு ஃபீல் பண்ணுற வைக்க சொல்கிறதுக்கு ஒரு நாள், அப்புறம் தீர்ப்பு வழங்குறதுக்கு ஒரு நாள், இவ்வளோ இருக்குது. ஆனால் சேக்கராடு சாமி அடுத்த வரியிலே வச்சார். மொதல் பாட்டில் அந்த பெண்களை பார்த்தாங்க, அடுத்த பாட்டில் பிறவிக்கு அனுப்பிட்டார் சாமி. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் சுந்தரமூர்த்தி சாமியை இவர் சந்திக்க வேண்டி இருக்கு, நமக்கெல்லாம் திருத்தொண்டத்தொகை சரித்திரத்தை பார்க்க வரணுங்கிறதுக்காக அவர் பாடலை வேகமாக போட்டு கொண்டு செல்கிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். தென்புவி மீது தோன்றி என்று சொல்கிறார். தென்புவி அதாவது தென் திசை மீது தோன்றி அம்மெல்லியலாருடன், இந்த உனக்கு மட்டும் கிடையாது, அந்த பெண்களுக்கும் உண்டு, அவங்க பேர்லேயே வந்திருக்கு பாரு, சம்மன் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் கொடுத்துருக்கோம், அவங்களையும் அழைச்சிக்கிட்டு நீ போயிட்டு வரலாம் அப்படின்ட்டார். மீது தோன்றி அம்மெல்லியலாருடன், மெல்லியலார்னா அந்த மென்மையான பெண்கள், காதல் இன்பம் கலைந்து அணைவாய். அந்த பெண்களை நீ பார்த்தாய், மனதுக்குள்ள விருப்பம் இருக்கிறதுனால தானே நீ பார்த்துருக்கிற, ஸோ அந்த விருப்பத்தோடு நீ இங்கே இருக்க முடியாது, அதனால நீ கீழே சென்று பூமியில பிறந்து அவர்களோட அந்த காதல் இன்பத்தை கலந்து அணைவாய் என்று சாமி சொன்னார்.
தீர்ப்பு சொல்லியாச்சு, இனி அப்பீல் கிடையாது. இப்போ அவர்கிட்டே தான் சரணடைந்தாகணும். சாமி என்ன முடிவு பண்ணுகிறாரோ அதற்கேற்ப சுவாமி கிட்ட தான் நாம் பேசி ஆகணும். அதனால் கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான், செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன், மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டு அருள் செய்யன என்று சொல்கிறார். சரி, சாமி சொல்லிட்டார், இனி இதில் மாற்றம் இல்லை. அப்போ சாமிகிட்டே என்ன பண்ண வேண்டியதுதான், பெருமானே என்னை சாதாரண பிறவிக்கு நீங்கள் அனுப்பவில்லை, மானுடப் பிறவிக்கு அனுப்புகிறீர்கள். மானுடப் பிறவிக்கு அனுப்பும் பொழுது நான் என்னுடைய பூர்வ சரித்திரங்களை மறந்துவிட்டு அந்த மானுட உலகத்திற்கேற்ப வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பேன். அங்கு நான் எதற்காக அங்கு சென்றேன் என்பது தெரியாமல் இன்னும் பல பிறவிக்குரிய காரணங்களை செய்து கொண்டிருப்பேன். அதுதான் ஆபத்தே. இப்போ ஒரு பிராரத்தத்தை கழிப்பதற்காகத்தான் நம்ம இங்கே பிறவி எடுக்கிறோம். சஞ்சிதம் எவ்வளவோ இருக்குது, ஆனால் இது கண்ம பூமி, நம்முடைய பூமி இருக்குதே பாரத தேசம், இது கண்ம பூமி, உலகம் கண்ம பூமி. இது இங்கு ஒரு கண்மத்தை கழிக்கும் பொழுதே புதிய கண்மத்தை உற்பத்தி செய்து கொண்டே இருப்போம். அதற்கு ஆகாமியம் என்று பெயர். ஒரு இதுதான் நதி பிரவாகம், பிரவாகணித்தம் என்று சொல்வார்கள், நாசோற்பத்தி என்று சொல்வார்கள். நாசமாகும் பொழுதே உற்பத்தி ஆகிறது என்றதுக்கு பெயர். அதாவது தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஆற்றுல போய்கொண்டே இருக்கு. ஆற்றுல தண்ணீர் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வினாடி நேரத்தில் அந்த வினாடியில் அங்கே இருக்கிற நீர் அடுத்த வினாடி வேறு இடத்துக்கு போயிடுது. ஒரு இடத்த நீங்கள் பாயிண்ட் பண்ணிக்கங்க, அந்த இடத்துல தண்ணீர் டிராவல் ஆகிட்டு இருக்கு. ஒரு வினாடி நேரத்தில் அங்கிருந்த நீர் அடுத்த வினாடி வேறு இடத்துக்கு போயிடுது. அந்த நீர் இருந்த இடத்துக்கு புதிய நீர் வந்துடுறது. அப்போது ஏற்கனவே இருந்தது நாசமாக புதியது உற்பத்தி ஆகிறது. இதற்கு நாசமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது உற்பத்தி ஆகுவது என்ற பொருள். இதுதான் நாசோற்பத்தி. இதற்கு உதாரணம் தான் தண்ணீர். அதெல்லாம் பிரவாக நித்தம் என்று சொல்வார்கள். தண்ணீர் ஓடிக்கொண்டே இருப்பது போல தெரியும். நம்ம நினைப்போம் ஆற்றுல தண்ணி ஓடுறது ஒரு தண்ணி ஒரு இடத்துல இருக்கு போல. ஆனால் ஒரு வினாடி நேரத்தில் இருக்கக்கூடிய நீர் அடுத்த வினாடிக்கு வேற இடத்துக்கு போயிடுது, புதிய நீர் அங்கே வந்துடுது. நாசமாகும் பொழுதே உற்பத்தி, இது நாசோற்பத்தி. அது போலத்தான் நம்ம இந்த உலகத்தில் கண்மத்தை கழிக்கிறோம், பிராரத்த கண்மத்தை. பிரார்த்த கண்மத்தை கழிக்கும் பொழுதே புதிய கண்மத்தை உற்பத்தி பண்ணி கொள்வோம். இதற்கு ஆகாமிய கண்மம்னு பேர். அப்போ இந்த ஆகாமிய கண்மத்தை நாம் கழிப்பதற்கு திரும்பவும் அடுத்த பிறவி எடுக்க வேண்டி வரும். இப்போ திரும்ப பிறவி வரும்போது புதிய கண்மம் செய்வோம், திரும்ப கண்மம் செய்வோம், புதிய கண்மம். கண்மத்துக்கு கழிக்க வருவோம், புதிய கண்மம் செய்வோம். குளிக்க போய் ஆற்றுல சேத்தை பூசிட்டு வர்றது மாதிரி பிறவியை கழித்து தீர்த்துட்டு வரலான்னு வந்தால் இங்கே வந்து என்ன செய்வோம்? புதிய கண்மத்தை செய்து கொண்டு இன்னும் பத்து பிறவி எடுப்பதற்குரிய கண்மத்தோடு சாமிகிட்ட போய் நிற்போம். சாமிகிட்ட நின்னாலாவது பரவாயில்ல, நாமெல்லாம் யமன்ட்டெல்லாம் போய் நிற்போம். அவ்வளவு கண்மத்தை செய்திருக்கிறோம், அத்தனை பிறவி எடுத்திருக்கிறோம். யமன் கிட்ட சென்று பற்றித்தம் வெங்குருவின் பால் காட்ட யமதூதர்களெல்லாம் உயிரை பற்றி கொண்டு சென்று யமனிடத்தில் நிறுத்துவார்களாம். யமன் பார்த்துட்டு சொல்லுவானாம், இற்றைக்கும் இல்லையோ புறவாமி பாவி என்று சொல்லுவானாம். ஏடா எவ்வளோ நாள் தானே இந்த யமலோகத்துக்கு வந்து கொண்டிருப்பாய் திரும்ப திரும்ப, உனக்கு கைலாயம் என்று ஒரு உலகம் இருப்பது தெரியுமா தெரியாதா? இற்றைக்கும் இல்லையோ புறவாமை பாவி என்று சொல்லுவான் யமன். யமன்ட்டே எத்தனை வாங்கியிருக்கோம் பாருங்க நம்ம அப்போ. ஆ அப்போ இந்த பிறவியை முடித்து கொள்வதற்கு என்ன வேலையோ அதை பார்க்க வேண்டும். அதை விட்டு விட்டு இன்னும் பத்து பிறவி, நூறு பிறவி, ஐம்பது பிறவி எடுத்துக்கொள்வதற்கு உண்டான காரியங்களை இங்கு செய்து கொண்டிருக்க கூடாது. அது மாதிரி ஒரு சிக்கல் வந்துவிடக்கூடாது என்பதனாலே மையல் மானுடமாய் மயங்கும் வழி, அதாவது கண்மத்தில் ஈடுபட்டு கொண்டு புதிய கண்மத்தை விளைவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலே பெருமானே நீரே வந்து நம்மை தடுத்தாட்கொள்ள வேண்டும், நீரே நமக்கு கர்த்தா என்பதை காட்ட வேண்டும் என்று சாமி ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். இதுதான் முக்கியமானது. அது சாமி கிட்ட நம்ம கேட்க வேண்டிய வரம் அதுதான். சாமி நம்மை கைவிட்டு விடாதீர்கள். கைவிட்டு விட்டாலும் நான் உங்களை மறந்தாலும் நீங்க என்ன மறந்துடாதீங்க. இதுதான் அதுதான் நான் சட்ட உம்மை மறக்கணும் என்னை குறிக்கொள்மின என்று அப்பர் சாமி இதை கேட்குறாங்க திருவீழிமிழலை தேவாரத்தில். நான் சட்ட உம்மை மறக்கணும், நான் மறந்துடுவேன், ஆனா நீ மறக்காத அப்படின்னு சாமிகிட்டே சொல்றார். நான் சட்ட உம்மை மறக்கணும் என்னை குறிக்கொள்மினேன்னு சொல்கிறார். இதனால தான் இந்த வாக்கு சாமி நம்ம காப்பாத்துறார். இதை திருவையாறு தேவாரத்துல ஞானசம்பந்த பெருமான் காட்டுறாங்க. புலனைந்தும் பொறிகலங்கி அறிவழிந்து நெறிமயங்கி ஐமேல் உந்தி அளமந்த போதாக அஞ்சேல் என்பான், அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் என்று சொல்கிறார். அது நாக்கு எழாது, இழுக்கும், அப்பதான் நாக்கு இன்னும் இழுத்துட்டு இருக்கோம், சளி வந்து அடைக்கும். தண்ணி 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 அப்படின்னா தண்ணி கொடுக்க மாட்டான், நாக்கு இழுக்கும், சளி வந்து மேலே மூடும். அதான் ஐயாறு வாயாறு பாயா முன்னம் ஐயாறு நெஞ்சா நெஞ்சே வாயால் அழை என்று சொல்லுகிறார் நம்முடைய சேத்திர கோவை சேத்திர வெண்பால ஐயடிகள் காடவர் நாயனார். ஐயனா சளின்னு அர்த்தம். அதான் ஐமேல் உந்தி. நம்ம பேச வர்றதுக்கு முன்னாடி சளி முன்னாடி வந்துடும், பேச விடா தடுக்கும். தண்ணி இருந்தா கூட தண்ணி இருந்தா கொடுங்களேன்னு கேட்போம். இல்லை இல்லை அந்த ஏழு ஏக்கர் என் பேராத எழுத சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு இப்போ அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிடுவான். தண்ணி கேட்டு இவன் அழுவான், அந்த வீட்டை என் பேரில் எழுதி சொல்லுகிறாருன்னு இவன் எழுதிப்பான். நம்ம பேச வந்து தண்ணி கேட்குறோம். என்ன ஆபத்து, எத்தனை ஒரு இழிந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை.
வாயில ஒரு வாய் தண்ணி கேட்க முடியாத அளவுக்கு சளி வந்து அடைக்குது. அந்த நேரத்தில் நான் இருக்கேன் பயப்படாத என்று ஐயாரப்பர் சொல்லுவார் என்று சொல்கிறார். அளமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமருங்கோயில் அளமந்த வடவார்கள் நடமாட முழவன்று முழவதிர மழையென்று அஞ்சி சிலமந்தி அளமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையார் என்ற ஆச்சரியமான தேவாரம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. சொல்ல வந்தேன், மையல் மானுடமாய் மயங்கும் வழி. நாம சாமியை மறந்தாலும் அவர் என் நீ என்ன மறந்துடாதே என்று சாமிகிட்ட வர வாங்கிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இப்பயே சொல்லி வைக்கணும் அவர்கிட்ட. சரி, அவர் மறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? சாமி எப்பொழுதுமே நம்மக்கிட்ட கடன் படமாட்டார். அவர் கண்டிப்பாக நமக்கு அருள் செய்தே ஆக வேண்டும் என்கின்ற சூழலை நாம் ஏற்படுத்தணும். அது என்ன? திருவைந்தெழுத்து ஜபிக்கிறது தான். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ திருவைந்தெழுத்து ஜபிக்கிறீங்களோ அதற்கேற்ப சாமி நமக்கு அருள் பண்ண வந்தே தீர்ந்தே ஆக வேண்டும். அதனால தான் வச்ச பொருள் நமக்காகும் என்று எண்ணி நமச்சிவாய வச்சு மொழிந்தேன் என்று திருவைந்தெழுத்தை அப்படி வைத்த பொருளாக ஜபிக்க சொல்லுகிறார்கள். அதனால தான் கழுத்தில் சுருக்கு இட்டு இழுக்கும் அன்றோ கவிகற்கின்றத என்று அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார்கள். யமன் வந்து கடைசி நேரத்தில் இழுப்பான், அந்த நேரத்துக்காக போய் நமச்சிவாய மந்திரம் சொல்லுவது அப்போ பயன் இல்லாமல் போகும், சொல்ல முடியாது. சளி கட்டியிருக்கு, அப்போ எப்படி சொல்ல முடியும்? அப்போ நல்லா இருக்கும்போது சொல்லி வை என்று சொல்லுகிறார்கள். அதனால தான் இந்த சேத்திர வெண்பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் பொழுதே குந்தி நடந்து குனித்தொருகால் தாய் தண்டு ஊன்றி என்று சொல்கிறார்கள். அதான் அருணகிரிநாத பெருமான் பாடுறாங்க. தொந்தி சரிய மகிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வர மகளிர் நடமாடி தொண்டு கிழவணிவனார் என இருமல் கின் கின். அதுதான் சொல்லுகிறார். அப்படி கின் கென என இருமல் வர அப்படி உயிர் மங்கும் பொழுதினில் மயிலின் மிசை கடிதே வரவேணும் என்று கேட்கிறார். உயிர் மங்கும் பொழுது வரவேணும் பெருமானே, ஏன்னா அப்போ உன்னை நான் மறந்திருப்பேன், அதற்காகத்தான் இப்பயே சொல்லி வைக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அப்படி சுவாமி கிட்ட நாம் பிற்பாடு அருள் வாங்குவதற்காக முன்னாடியே விண்ணப்பம் பண்ணி கொள்ள வேண்டும். அப்போ மையல் மானுடமாய் மயங்கும் செய்ய சீவடி சேவடி நீங்கும் சிறுமையன். பெருமானே, கைலாசத்தில் இருக்கின்றேன், உமக்கு அருகிலே இருக்கின்றேன், ஆனால் இப்பொழுது உம்முடைய திருவடியை பிரிந்திருக்கக்கூடிய சூழல் நமக்கு வருகிறது. அதனால நீங்கும் சிறுமையேன் என்று தன்னை சொல்லுகிறார் சுவாமி. கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். அழுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. கைகள் அஞ்சலி கூப்பி கும்பிட்டு கலங்குகிறார். அதற்கேற்ப இந்த சாட் ஜிபிடி எவ்வளோ அழகான ஒரு காட்சி நமக்கு படைத்து கொடுத்துருக்கு பாருங்க. சுந்தரமூர்த்தி சுவாமி இறைவனிடத்தை அப்படி விண்ணப்பிப்பது மாதிரி. கைகள் அஞ்சலி கூப்பி கலங்கினான். செய்ய சீவடி நீங்கும் பெருமைய சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆண்டருள் செய், என்னை நீ தடுத்தாட்கொள்ள வேண்டும் சரியான நேரத்தில் என்று சொல்லி சுவாமி விண்ணப்பம் செய்து கொள்கிறார். அதோடு அந்த பாடல் நிறைவாகுது. அதற்கு சுவாமி என்ன செய்தார் என்பதை பற்றி அடுத்த பாடலில் சொல்லுகிறார்கள்.